ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு 20வது தவணை தொகை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாயிருக்கு. இனி இவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு சலுகைகளை வழங்கிட்டு வராங்க. அதில் ஒன்றாக பிஎம் கிசான் திட்டம் இருக்குது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகள் ஆண்டுதோறும் 6000 ரூபாய் நிதியை பெறும் வகையில் மத்திய அரசு இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த நிதி ஆண்டுதோறும் 3 தவணைகளாக, அதாவது 4 மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் 10 கோடிக்கு மேற்பட்ட விவசாயிகள் பயனடைஞ்சிட்டு வராங்க. தமிழ்நாட்டிலும் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைகிறாங்க. இந்த திட்டத்தில் போலி பயனாளர்கள் இணைந்து பயன்பெறுவதாக தொடர்ந்து இது பற்றி புகார் எழுந்துகிட்டே இருக்குது. அதை கவனிக்கும் வகையில் அரசு நிர்வாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. பிஎம் கிசான் உள்ளிட்ட திட்டப்பணிகளை பெற விவசாயிகளின் தனித்துவமான அடையாள எண், அதாவது விவசாயிகள் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவசாய அடையாள எண் மூலமாக வேளாண் பயிர்க்கடன், விவசாய இடுபொருள், மழை மற்றும் வறட்சி நிவாரணம், வேளாண் உழவர் நலத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் மானிய உதவி திட்டங்கள், இதர துறைகளின் உழவர் நலத்திட்டங்கள் ஆகியவற்றை நீங்கள் பெற முடியும். ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வருவாய் கிராமங்களிலும் முகாம்கள் மூலமாக வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் வணிகம் மற்றும் வேளாண் விற்பனைத்துறை அலுவலர்களால் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. மேலும் பொது சேவை மையங்கள் மூலமாகவும் பதிவு செய்யலாம். விவசாயிகள் பதிவு மேற்கொள்ள பட்டா, சிட்டா, ஆதார் அட்டை மற்றும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட செல்போன்களுடன் முகாம்களுக்கு சென்று பதிவு செய்து கொள்ளலாம். விவசாயிகள் ஜூன் 30ஆம் தேதிக்குள் தங்கள் கிராமங்களில் நடைபெறும் முகாம்களில் கலந்து கொண்டு தங்களுடைய நில உடைமைகளை விவரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த பதிவேற்றத்துக்கு கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து இந்த பேமெண்ட்டும் கடைசி தேதியிலேயே வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.